நேற்று வந்து இன்ஸ்டாகிராமில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், தங்கத்தால் ஆன toilet. திருப்பி திருப்பி ஒரு 2-3 முறை நான் அதை பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது, காமெடியாகவும் இருந்தது. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற டாய்லெட்லாம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கே தங்கத்தால் ஆன ஒரு toilet மட்டும் இல்லை, அந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம வீட்டிலலாம் toilet யூஸ் பண்ணக்கூடிய பேப்பர், சாதாரண பேப்பர் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி அதே டாய்லெட்டில் போட்டுருவோம், இல்லை டஸ்ட்பினில் போட்டுருவோம். அங்கே வந்து டிஷ்யூ பேப்பரும் தங்கத்தால் ஆனது. அது அவங்க வந்து தொடச்சிட்டு டஸ்ட்பினில் போடுவாங்களா, இல்லை அதையும் வந்து ரீசைக்கிள் பண்ணி மறுபடியும் தங்கமாக மாற்றுவாங்களா அப்படின்னு தெரில. ஒரு பணம் அதிகமாக வந்துட்டால் கூட அந்த பணத்தை நம்ம எப்படி செயல்படுத்தணும், அதை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரைமுறை இருக்குது. இப்படி தங்கத்தால் ஆன டாய்லெட்டை செஞ்சவர் வந்து வேர்ல்டுலேயே வந்து பெரிய பணக்காரர். அவர் பேர் வந்து ரயான் வில்லியம்ஸ். இந்த ரயான் வில்லியம்ஸ் வந்து தங்கத்தால் ஆன ஒரு டாய்லெட்டை வச்சுட்டு அதில் தான் போய் உட்காந்து அவர் toilet போவாராம். இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு வீடியோவாக பார்த்துட்டு அதை கடந்துட்டு நம்ம வேலைக்கு போயிடுறோம். ஆனால் ரொம்ப யோசித்து பார்த்தோம்னா, கடவுள் ஏன் இந்த பணத்தை கொண்டு போயிட்டு அவனுக்கு அவ்வளோ கொடுக்குறான், அதை கொண்டு போயிட்டு அவன் டாய்லெட்டில் கொட்டுறான். இது ரொம்ப கொடுமையான விஷயம் இல்லை. அதாவது எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண வேண்டாம். அவன் இருக்கிற ஊர், அவன் இருக்கிற தெரு, அங்கெல்லாம் ஏழைகள் இல்லாமலாம் இருப்பாங்க, எல்லாருமே பணக்காரங்களா, அவங்களுக்கு கொடுக்கலாம்ல. இது ஆக்சுவலி கடவுள் மேலே குறை கிடையாது. கடவுள் என்னென்னா சில பேருக்கு பணத்தை நிறைய கொடுப்பார். அந்த பணத்தை வந்து அவங்க சரியாக செயல்படுத்துகிறாங்களா, 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுக்கு டெஸ்டிங் மோடு தான் அவர் பார்ப்பார். ஸோ இவங்க சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிறதுல என்னென்னா, இது அத்தனையும் சேர்த்து வந்து அவங்க ஜென்ரேஷனுக்கு போய் பாதிச்சிடும். அவங்க ஜென்ரேஷன் வந்து வளராது. அது அப்படி ஒரு முட்டாளோட வீடியோவை நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லை, அதே வீடியோவில் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க. இவரால் வந்து toilet வந்து தங்கத்தில் பண்ணியிருந்தார். இன்னொருத்தர் பணம் அதிகமாக இருக்குன்றதுக்காக தன்னுடைய ஒரிஜினல் பல் இருக்குல்ல, நம்முடைய ஒரிஜினல் இறைவனால் கொடுக்கப்பட்ட பல், இந்த பல்லு பூரா பிடுங்கிட்டார் அவர். அதாவது ஒரிஜினல் பல்லு பூரா பிடுங்கி போட்டுட்டு மொத்த பல்லையுமே வந்து தங்கத்தில் கட்டிக்கிட்டார். தங்கத்தால் ஆன பல். அவர் சிரிச்சார்னா ஃபுல்லாக தங்கமாக அப்படியே மின்னுது. சும்மா சாதாரண ஒரு லைட்லேயே வந்து அப்படியே மின்னுது. பல்லு பூரா தங்கம். உடம்பு முழுக்க இறைவன் கொடுத்த சாதாரண உடம்பு, அது எந்த அமைப்பில் எல்லாருக்கும் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பல்லை மட்டும் உடைச்சி எடுத்துட்டு அது பூரா தங்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, முடி இருக்குல்ல, இதுவும் இறைவனால் கொடுக்கப்பட்ட முடி. நமக்கு வயசாயிடுச்சுன்னா நரைக்கும். நரைச்சதுக்கப்புறம் சில பேர் டை அடிப்பாங்க, சில பேர் அப்படியே விட்டுருவாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, மொத்த முடியுமே எடுத்துட்டார். மொத்த முடியும் எடுத்துட்டு தங்கத்தை வந்து செயின் மாதிரி, சின்ன சின்ன செயின், பெரிய பெரிய செயின் மாதிரி செஞ்சு அந்த தலையில் வந்து ஹோல் போட்டு லாக் பண்ணி லாக் பண்ணி லாக் பண்ணி தங்கத்தால் ஆன முடி.
இந்த ஜடா முடியை வச்சவங்க, இந்த முடி பின்னிக்குச்சின்னு சொல்லுவாங்களே சாமிக்கு, அவங்களாம் இப்படி முடி எடுத்து விட்டாங்கன்னா, இல்லை இந்த நீக்ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சுருட்டி சுருட்டிக்கிட்டு இருக்கும், அந்த முடி ஃபுல்லாக அப்படி முகத்தை மறைச்சிக்கிட்டு நிற்கல. அதுபோல் அந்த தங்கத்தால் ஆன செயின் அவன் முகத்தையும் பின்னாடியும் ஃபுல்லாக அப்படி மறைச்சிக்கிட்டு அப்படி நிற்கிது. ஸோ இதையும் நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒரு பணம் அப்படிங்கிறது என்னென்னா, அன்றாடம் தேவைக்கு அவங்கவுங்க வசதி வாய்ப்பை பொறுத்து அந்த பணம் வருதுன்னா அதை நம்ம சாப்பிட்டுக்கிறோம், துணிமணி போட்டுக்கிறோம், தங்குறதுக்கு ஒரு இடம், அதுக்கு மேலே வேணால் ஒரு காரு, ஒரு வீடு. அதுக்கு மேலே பணம் வருது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு வந்து பயன்படுத்தணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு தான் அதை இறைவன் கொடுக்குறான். ஆனால் அதை மறந்துட்டு இப்படி வந்து ரொம்ப கேவலமாக இந்த வீடியோவிலெல்லாம் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக போட்டிருக்காங்க. நான் போய் எல்லா கமெண்ட்ஸும் படித்து பார்த்தேன். கீழே எல்லாமே ஜாலியாக போட்டிருக்காங்களே தவிர கொஞ்சம் சீரியஸாக அதை திங்க் பண்ணி பார்த்தோம்னா பணங்கிறது என்னங்க? பணம் எதுக்கு? இப்போ எனக்கு பணம் கம்மியாக இருக்குது, இன்னொருத்தர்கிட்ட அதிகமாக இருக்குது. நாளைக்கு அவர்கிட்ட கம்மியாக இருக்குது, இன்றைக்கி என்கிட்ட இருக்குது. இந்த பணம் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி மாறி ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும். ஒரு அளவோட பணம் வருது அப்படின்னா அது நமக்கானது. ஒரு அளவுக்கு மீறி பணம் வருதுன்னா அது எல்லாருக்குமானது. இது சரியாக புரிஞ்சுக்கணும். பணம் வந்துடுச்சு, அந்த பணம் எனக்கு மட்டும்தான், இதை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை சேவ் பண்ணி வச்சிருந்தவோட நிலமெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. எவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சாலும் அந்த பணம் வந்து அவங்களுக்கு உதவாமல் போயிடும், நிச்சயமாக உதவாது. பணங்கிறது எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயம். அதை போயிட்டு ஒரே ஒரு ஆள் வந்து நான் எனக்கு தான், என்னுடைய உழைப்பு நான் தான் வச்சுக்குவேன், என்னுடைய ஜென்ரேஷனுக்கு தான் அப்படின்னா ஓரளவுக்கு தேவையானதை நீ வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஒரு அளவு மீறி உன் தகுதியை மீறி ஒரு பணம் உனக்கு வருதுன்னா உன்னுடைய உழைப்பால் அது வரல, இறைவனால் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வர பணங்களை கொண்டு போயிட்டு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு தான் கடவுள் கொடுக்குறான். நீ அதை பண்ணலை அப்படின்னா இந்த பாவங்களை எல்லாம் தூக்கி உன்னுடைய வருங்கால ஜென்ரேஷன் இருக்காங்களே அவங்க தலையில் வெயிட் ஏற்றி வச்சிடுவீங்க. அது பல தலைமுறைக்கு போய் சேரும். அதனால் பணம் சேர்த்து வைக்கிறேன், அதாவது பணத்தை சேர்த்து வைக்கிறேங்கிற பேரில் பாவத்தை சேர்த்து வச்சிடாதீங்க உங்களுடைய வாரிசுகளுக்கு. அந்த தங்கத்தால் ஆன toilet, அந்த தங்கத்தினால் ஆன அந்த பல்லு, அந்த தங்கத்தினால் ஆன முடி, மூணுமே வந்து ரொம்ப கேவலமான விஷயம். இப்படிப்பட்ட முட்டாள்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். முட்டாள் தான், ரொம்ப முட்டாள் தான். அடிப்படையே ரொம்ப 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 தப்பாக இருக்குது, ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. இதை நினச்சி பார்க்கவே ரொம்ப சிந்தனையே வந்து சிந்தனையே ரொம்ப கேவலமாக இருக்குது. இதை நினச்சோம்னா நம்ம ஒரு சிந்தனை வந்து கேவலம், என்ன இப்படி திங்க் பண்ணுற அப்படின்னு சொல்லல, அப்படி இருக்குது. இதை ஒருத்தன் காசை கொடுத்து அதை ஒரு ஆச்சாரி செஞ்சு அதை கொண்டாந்து ஒருத்தன் ஃபிட் பண்ணி அதுக்குள்ளே போய் ஒருத்தன் உட்காந்து அதில் கக்கா போகிறான் அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரிலங்க. அது இவ்வளோ கேவலமான மனித புத்தி, இவ்வளோ கீழ்த்தரமாக, இவ்வளோ இறங்கியாக போகும். அட்லீஸ்ட் நீ பணத்தை பேங்க்கில் கூட வச்சுக்கோ, இல்லை ஒரு 10 கார் வாங்கி வச்சுக்கோ, 10 பங்களா வாங்கி வச்சுக்கிட்டா கூட நமக்கு இது தெரியாமல் போயிடும். இப்படி ஒருத்தன் செய்கிறான், அதை வந்து வீடியோ வேறு, அதாவது சோசியல் மீடியாவை கூப்பிட்டு இது எல்லாத்தையும் வீடியோவை எடுக்க வச்சு வெளியில் வருது. அப்படி எடுக்கவே தான் நாம் இதை பார்க்குறோம். எப்படின்னு தெரில. இதெல்லாம் ரொம்ப தவறானது. நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறது என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. ஆனால் இதையும் பார்த்துட்டு நம்ம கடந்து போக வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இப்படிலாம் வந்து யாரும் இருக்க வேண்டாம். நமக்கு தேவையான பணம் நமக்கு வந்ததுன்னா அதுக்கு மேலே பணம் வரும்போது அதை பல பேருக்கு பயன்படக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் நீங்கள் அதை செலவு பண்ணுங்கள். இது போல் 100 மடங்கு நம்மளை தேடி வரும். இறைவன் கண்டிப்பாக கொடுப்பாரு. இது போல் கீழ்த்தரமான வேலைகளை யாரும் செய்ய வேண்டாம். ஒரு அளவுக்கு மீறி பணம் வரும்போது அதை 10 பேருக்கு பயன்படும்படியாக நீங்கள் அதை மாற்றிக்கங்க. அதுதான் வந்து நம்ம பல ஜென்மத்துக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் சேர்த்து வைக்கிற ஒரு மிகப்பெரிய சொத்தாக இருக்கும். எல்லா வீடியோ ஒரு ஷார்ட்டாக போடுவேன். இந்த வீடியோ வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. நான் இப்போ தான் பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னாங்க அது ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு அந்த வீடியோ. ஸோ நம்மளை சுற்றி இப்படிப்பட்ட முட்டாள்கள் இருக்காங்க. அந்த முட்டாள்கள் இடையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நாம் அவங்க எப்படின்னா போட்டோம், நாம் சரியாக இருப்போம். நமக்காக நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஓடுவோம், சம்பாதிப்போம். நமக்கு தேவையான அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே வர பணங்களை எடுத்து பல பேருக்கு நல்லது செய்வோம். அப்போ தான் இந்த பிறந்த பலனை வந்து நம்ம அனுபவிச்சதா ஒரு திருப்தி இருக்கும். பாய்.